மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாலிசிதாரர் அவர்களுக்கு ஈரோடு வடக்கு கிளையின் நிர்வாக அதிகாரி கே.முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ நாங்கள் வந்துங்க பணம் வழங்கல் துறையிலிருந்து உங்களுக்கு அழைப்பிதழ் கொடுக்குறோம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் சிறுக சிறுக சேமித்த தொகையை விரைவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம் கனிந்து உள்ளது. அதற்காகங்க நீங்கள் என்னென்ன ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னா, நம்ம முதல்ல தொடங்கினப்போ கொடுத்த பாலிசி பத்திரம் இருக்கு இல்லைங்களா, அது வேணுங்க. அதன் பிறகுங்க ஆதார் கார்டு காப்பி வேணும், பேன் கார்டு காப்பி வேணும். அப்புறங்க நம்ம தொகையை வந்து உரிய முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக உங்களுடைய இப்போ நடப்பில் இருக்கக்கூடிய வங்கி கணக்கு புத்தகம், ஒரு செக்கு காசோலை இருந்தால் வசதிங்க. இந்த ரெண்டு ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும். வங்கி கணக்கு புத்தகம் முதல் பக்கம், இல்லைன்னா காசோலை, இந்த ரெண்டு ஏதாச்சும் ஒன்று கேன்சல் காசோலை கொடுத்தீங்கன்னா போதுங்க. எங்கே கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உயர் திரு கிளை மேலாளர் அவர்கள், ஆயுள் காப்பீட்டு கழகம், ஈரோடு வடக்கு கிளை, மூடப்பட்டறை, ஈரோடு 3 அப்படிங்கிற எண்ணு அப்படிங்கிற முகவரிக்குங்க நீங்கள் இதை நேரில் கொண்டு வந்து தரலாம். இல்லை எங்களுக்கு கொஞ்சம் சாத்தியம் இல்லை, நாங்கள் வெளியூர் இருக்கிறோம், வெளியில் இருக்கிறோம்னு சொன்னோம்னா, இந்த 4 ஆவணங்களையும் உங்களது சுய கையொப்பமிட்டு கொடுக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா ஜெராக்ஸ்லேயும் உங்களுடைய கையெழுத்து இருக்கணும், செல் நம்பர் இருக்கணும், பாலிசி நம்பர் இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்துங்க நீங்கள் அஞ்சல் மூலமாக கூட அனுப்பலாங்க. அதே முகவரி தான், அந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பி வச்சிடலாம். நீங்கள் வந்து உடனடியாக அதை அனுப்பி வச்சிட்டிங்கன்னா பணம் வந்து நீங்கள் எந்த விதமான அலைச்சல் இல்லாமல், யாரையும் எங்கேயும் போய் பார்க்க தேவையில்லாமல் உங்களுடைய வங்கி கணக்குக்கு சேர வேண்டிய தினத்தில் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தயவு கூர்ந்து இதையே அழைப்பாக ஏற்று அனைவரும் இதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது சேவையில் தொடர்ச்சியாக செயல்படுகிறோம். நூற்றாண்டுகளை கடந்தும் சேமிப்பிற்காகவும் ஆயுள் காப்பீட்டுக்காகவும் உலக அளவில் முதலிடம் வகிக்கக்கூடிய LIC of இந்தியாவோடு தொடர்ந்து உறவில் இருங்கள். நிச்சயமாக நமது அடுத்தடுத்த தலைமுறைகள் வாழும், வாழ வைக்கவும் நீங்கள் உறுதுணையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.